எண்ணாகமத்தின் புத்தகம். வேதாகமத்தின் இந்த நாலாவது புத்தகம் இஸ்ரவேலர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்ட பிறகு நடந்த சம்பவங்களை எடுத்து சொல்லுது. தேவன் அவங்கள சீனாய் மலைக்கு கூட்டிட்டு வந்து அங்க அவங்களோட உடன்படிக்கை செய்யறாரு. இஸ்ரவேலர் முரட்டாட்டம் பண்ணினாலும் ஆசரிப்பு கூடாரம் மூலமாக அவங்க தேவனுடைய பரிசுத்த பிரசன்னத்திற்கு அருகே வாழும் வழியை தேவன் அவர்களுக்கு கிருபையா தந்தாரு. ஆகவே எண்ணாகம புத்தகம் இஸ்ரவேலர் சீனாய் மலையில் ஒரு வருஷம் தங்கி அப்புறமா வனாந்திர வழியா தேவன் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணின தேசத்திற்கு கிளம்புறதுல தொடங்குது. இப்போ இந்த புத்தகத்தோட சம்பவங்கள் அவர்களுடைய பயணத்தின் நிலைகளை பொறுத்து அமைக்கப்பட்டிருக்கு. மொத பகுதி சீனாய் மலையில துவங்குது. ஆனா அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி பாரான் வனாந்திரத்துக்கு போறாங்க. அப்புறமா அங்கிருந்து அவங்க கிளம்பி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு வலதுபுறம் இருக்கிற மோவாபின் சமவெளிக்கு போறாங்க. முதல் பகுதி மக்களை கணக்கெடுப்பதில் துவங்குது. இங்கேதான் மக்கள் கணக்கெடுக்கப்பட்டு இந்த புத்தகமும் அதற்கான பெயரை பெறுது. அதற்கு அப்புறமா இஸ்ரவேல் கோத்திரத்தார் அவர்களுடைய பாளையத்தில் எப்படி வரிசைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றிய சட்டங்களும் இருக்கு. ஆசரிப்பு கூடாரம் நடுப்பகுதியில இருக்க வேண்டும். பின்பு அதை சுற்றி ஆசாரியர்களும் லேவியர்களும் இருக்க வேண்டும். அதற்கு பின்பு அவங்கள சுத்தி பன்னிரண்டு கோத்திரங்களும் யூதாவின் தலைமையில் நேர்த்தியா அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்போ இவையெல்லாம் தேவனுடைய பரிசுத்த பிரசன்னம் தேவ ஜனங்களின் மத்தியில் எப்படி இருந்துச்சு என்பதை பற்றியதான விரிவான அடையாளம்தான். இதுக்கு அப்புறமா லேவியராகம புத்தகத்தில் உள்ள தூய்மைக்கான சட்டங்களை மேம்படுத்தும் முழு சட்டங்களின் தொகுப்பினால் பின்தொடரப்படுகிறது. தேவனுடைய பிரசன்னம் அவர்கள் நடுவில் இருக்க போகிறது என்பதால் தேவனுடைய பரிசுத்தத்தை வரவேற்கும் இடமான பாளையத்தை சுத்திகரிக்கும் எல்லா முயற்சிகளும் செய்யப்பட வேண்டும். பத்தாவது அதிகாரத்துல தேவனுடைய பிரசன்னமாகிய மேகம் ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து எழும்பி இஸ்ரவேலர்களை சீனாய் மலையிலிருந்து வனாந்திரத்துக்கு நடத்துது மற்றும் உடனே காரியங்கள் பயங்கர தவறுதலா மாறுது. பதினொன்னாவது அதிகாரத்துல ஜனங்க அவர்களுடைய பசியை குறிச்சும் தாகத்தை குறிச்சும் முறையிட ஆரம்பித்ததோடு அவங்க எப்படி எகிப்துக்கு திரும்பி போக விரும்புறாங்கன்னு பார்க்கிறோம். அப்புறமா பதினெட்டாவது அதிகாரத்துல மோசேயுடைய சொந்த சகோதரனும் சகோதரியும் மோசேவை எதிர்ப்பதோடு எல்லா ஜனங்களுக்கும் முன்னால கெட்ட வார்த்தையில திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது இந்த பயணத்திற்கு ஒரு நல்ல துவக்கம் இல்ல. இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு போகும் பாதி வழியில் உள்ள பாரான் வனாந்திரத்துக்கு வந்து சேருவதோடு அடுத்த பகுதி தொடங்குது. அதோட தேவன் மோசேயிடம் ஒரு கோத்திரத்துக்கு ஒருவராக பனிரெண்டு வேவுக்காரர்களை அனுப்பி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை வேவு பார்க்க சொல்றாரு. வேவுக்காரர்கள் திரும்பி வந்தபோது அவர்களில் பத்து பேர் இஸ்ரவேலர்கள் அங்க வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லேனும், ஏன்னா கானானியர்கள் அவர்களை அழிச்சிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அங்க இருந்த ரெண்டு வேவுக்காரர்களாகிய காலேபு மற்றும் யோசுவா ஆகியோர் தேவன் அவர்களை காப்பாற்றுவார்னு சொல்றாங்க. ஆனா பத்து பேர் மக்களை பயமுறுத்துவதோட அவங்க கலகத்தை திட்டமிட தொடங்குறாங்க. அவங்க புது தலைவர் நியமிச்சு மறுபடியும் எகிப்துக்கு போக போறாங்க. ஆகவே தேவன் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கோபத்துல இருக்காரு. அதோட மோசேயும் ஜனங்களின் சார்பா தேவனிடம் மன்றாடுறாரு. தேவன் ஆபிரகாமுடனான தன்னுடைய வாக்குத்தத்தத்துல உண்மையா இருக்கும்படி மோசேயை தேவனிடம் கேட்கிறார்.
தேவனும் அதை செய்தார். ஆனா அவருடைய நீதியை இழக்கும் நிலையில் அல்ல. இந்த இஸ்ரவேலர்களுக்கு என்ன வேணுமோ அதை தேவன் தரார். தேவன் அவர்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல நுழைய அனுமதியாம சாகும் வர வனாந்திரத்துல நாற்பது வருடங்கள் அலைந்து திரியும்படி விட்டுவிடுறாரு. அவங்களோட பிள்ளைகள் மட்டுமே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல பிரவேசிப்பார்கள். இப்போ இந்த தீவிரமான விளைவு அவர்களை விழிப்படைய செய்யும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா காரியம் இன்னும் மோசமாகுது. அடுத்த சம்பவத்துல அங்க ஒரு லேவியர்கள் கூட்டம் முரட்டாட்டம் பண்ணி மோசே மற்றும் ஆரோனுடைய தலைமைத்துவத்துக்கு எதிராக சவால் விட்டு அவர்கள் ரொம்ப தூரத்திற்கு சென்று விட்டார்கள் என்கிறார்கள். அதனால தேவன் இந்த லேவியர்களை கடுமையா கையாண்டு இஸ்ரவேலர்களின் தலைவர்களாகிய மோசே மற்றும் ஆரோனோடு தம்முடைய அர்ப்பணிப்பை புதுப்பிக்கிறாரு. இப்போ அவர்கள் பாரானின் பகுதியை விட்டு சாலையை அடையும் போது அது மறுபடியும் கீழ் நோக்கி திசை மாறுது. இஸ்ரவேலர்கள் மறுபடியும் அவர்களுடைய தாகத்தை குறித்து முறுமுறுத்து மோசேயிடம் ஏன் எங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தாய் என்று கேட்கிறாங்க. அதனால எல்லா ஜனங்களுக்கும் தண்ணீர் தர கன்மலையை பார்த்து பேசும்படி தேவன் மோசேயிடம் சொல்றாரு. ஆனா மோசே உண்மையா இதை செய்யாம அவர் தன்னோட வரம்பை மீறுறாரு. அவர் கன்மலையை ரெண்டு முறை அடிக்கிறாரு. முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களே, நாங்கள் இந்த கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ண வேண்டுமா என்று சொல்கிறார். மோசே தண்ணீரை வரவழைப்பவனாக தன்னை தேவனுடைய ஸ்தானத்துல வைத்ததினால் அவன் தேவனை கனவீனப்படுத்துகிறான். அதனால வனாந்திரத்தின் சந்ததியினர் போலவே மோசேயும் தன் மீது ஆக்கினியை வரவழைத்துக் கொள்கிறான். அவனும் வனாந்திரத்தில் மரித்து போவான். அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் பிரவேசிக்க மாட்டான். இதுக்கப்புறம் இஸ்ரவேலர்கள் மறுபடியும் முரட்டாட்டம் செய்ததால விஷமுள்ள சர்ப்பங்கள் அவர்களை கடிக்கும் என்ற ஒரு மிகவும் வித்தியாசமான தீர்ப்பை தேவன் கொண்டு வரார். இப்போ மோசே மறுபடியும் ஜனங்களுக்காக மன்றாடுகிறார். அதனால தேவன் மோசேயிடம் ஒன்றை செய்ய சொல்கிறார். அது என்னன்னா, ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து அதை ஒரு கம்பத்தில் தூக்கி வைக்க வேண்டும். யாரெல்லாம் இந்த சர்ப்பத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் விஷப்பாம்பின் கடியிலிருந்து சுகம் பெறுவார்கள். இது ஒரு வித்தியாசமான வினோதமான அடையாளமா இருக்கு. ஆனா தேவன் தம்முடைய உடன்படிக்கைக்கு உண்மையா இருப்பதால அவருக்கு இருக்கிற சவாலை இது காட்டுது. இஸ்ரவேலர்களுடைய தீமைக்கும் பாவத்திற்குமான நீதியை அவர்கள் மீது கொண்டு வர தேவன் நீதியுள்ளவரா இருக்காரு. ஆனா அதே தேவனுடைய நீதி சுகத்திற்காக தேவனை நோக்கி பார்ப்பவர்களுக்கு ஜீவனுக்கான ஆதாரமாக மாறுது. இங்கிருந்து ஜனங்கள் மோவாப் சமவெளிக்கு போறாங்க. இந்த பகுதியின் முதல் முக்கிய பாகமானது பிலேயாம் என்னும் வித்தியாசமான நபரை காண்பிக்குது. மோவாபின் ராஜா அவனுடைய எல்லை வழியா பிரயாணம் பண்ணும் இந்த பெரிய மக்கள் கூட்டத்தினால பயந்து விட்டான். அதனால அவன் மந்திரவாதி பிலேயாமை அழைத்து இஸ்ரவேலரை சபிக்க சொல்கிறான். ஆனா அவனால இஸ்ரவேலரை சபிக்க முடியாதுன்னு பிலேயாம் மூன்று முறை அறிந்து கொண்டான். அவனால இஸ்ரவேல் மேல ஆசீர்வாதத்தை மட்டும் தான் சொல்ல முடியும். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து ஆபிரகாமுக்கான தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நினைச்சு பாருங்க. அதனால பிலேயாம் இஸ்ரவேலரை சபிக்க முடியாது என்பது மட்டுமல்ல, ஒரு நாள் தேவநீதிய எல்லா ஜனங்களுக்கும் கொண்டு வரும் இஸ்ரவேலின் எதிர்கால ராஜாவை குறித்த தரிசனத்தையும் தேவன் பிலேயாமுக்கு காட்டுறாரு. இந்த தரிசனம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல யூதாவுக்கான யாக்கோபின் வாக்குறுதியை நினைவுபடுத்துது. இப்ப கொஞ்சம் நிறுத்தி புத்தகத்தில் இதுவரை பார்த்த காரியங்களை திரும்பி பார்ப்பது நல்லதாக இருக்கும். வனாந்திரத்தின் முரட்டாட்ட சம்பவங்கள் ஒன்றின் மேல் ஒன்று குவிந்து மோசத்தின் மேல் மோசமாகிறது. தேவன் இஸ்ரவேல் மீது ஓரளவு நியாய தீர்ப்பை கொண்டு வந்தாலும் அவர் தொடர்ந்து இரக்கத்தையும் காண்பித்து அவர்களுக்கு வழியிலே உணவும் தண்ணீரும் கொடுத்தார். பிலேயாமின் கதை தேவனுடைய கிருபையை பிரகாசமான வண்ணங்களில் காண்பிக்குது. ஏன்னா இஸ்ரவேலர் பாளையத்துல முறுமுறுத்து முரட்டாட்டம் பண்ணி கொண்டு இருந்த போது மேலே மலையின் மீது அவர்களுக்கு தெரியாமலேயே தேவன் அவர்களை பாதுகாக்கவும் ஆசீர்வதிக்கவும் செய்கிறார். இஸ்ரவேலரின் முரட்டாட்டத்திற்கும் வனாந்தரத்தில் தேவனுடைய உண்மைக்கும் இடையிலான இந்த வேறுபாடுகள் தான் இந்த வரலாறு பின்வரும் இஸ்ரவேலரின் தலைமுறையினருக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக ஆக்குகிறது. வனாந்திர சம்பவங்கள் பிந்தின வேதாகம தீர்க்கதரிசிகள், கவிஞர்கள் மற்றும் புதிய ஏற்பாட்டு அப்போஸ்தலர்களால் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகின்றன. அதோட இந்த கதைகள் எப்போதும் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறது. தேவன் தொடர்ந்து அவருடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தத்துல உண்மையா இருப்பதோடு அவருடைய ஜனங்கள் முரட்டாட்டத்தினால அவரை விட்டு விலகி சென்றால் அதற்கான விளைவுகளையும் சந்திக்க வேண்டும் என்று விட்டுவிடுகிறார். இதற்கு பின்பு புத்தகத்தின் மீதமுள்ள பகுதி முழுசும் வனாந்திர சந்ததியின் பிள்ளைகளையும் அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆயத்தமாவதிலும் கவனம் செலுத்துது. அவங்க புதிய சந்ததிக்கான இன்னொரு மக்கள் கணக்கீட்டை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்கள சுத்தியுள்ள மக்கள் கூட்டத்தோட அநேக யுத்தங்களை பண்ணி ஜெயிக்கிறாங்க. அப்புறம் ஒரு சில கோத்திரங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல குடியேற தொடங்கினாங்க. புது சந்ததி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல நுழைய தயாராக உள்ளதோடும் மோசே தன்னுடைய கடைசி ஞானமான ஆலோசனை மற்றும் எச்சரிக்கையான வார்த்தைகளை சொல்லுவதோடும் இந்த புத்தகம் முடியுது. இப்போதைக்கு இதுதான் இந்த எண்ணாகம புத்தகம்.